திருச்சி அருகே செயல்படும் பாராமெடிக்கல் கல்லூரி மீது நடவடிக்கை எடுக்க கோரி மத்திய மண்டல ஐஜியிடம் இளைஞர் பேரவையினர் புகார் கொடுத்துள்ளனர். ஏகலைவன் இளைஞர் பேரவையின் தமிழக தலைவர் வழக்கறிஞர் வடிவேல் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்டோர் நேற்று திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் அருகில் உள்ள மத்திய மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு மாநில தலைவர் வழக்கறிஞர் வடிவேல் அளித்த பேட்டியில், திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே இரங்கலூர் பகுதியில் கிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் தமிழகத்தை சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த கல்லூரியில் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த குமரவேல் என்ற மாணவர் பயின்று வருகிறார். கடந்த பதினாறாம் தேதி பயின்ற மாணவர் கல்லூரி கட்டணம் கட்டாததால் மன ரீதியாகவும் உளவியலாலும் சாதிய துன்புறுத்தியதால் தற்கொலை செய்ய முயற்சி செய்கிறார். அம்மாணவன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் தொடர்பாக டிஜிபி சங்கர் ஜீவல் அறிக்கை வெளியிடுகிறார். அதில் எந்த காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தாலும் உடனடியாக விசாரிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த பதினாறாம் தேதி புகார் மனு கொடுக்கப்பட்ட நிலையில் புகார் கொடுத்த அம்மாணவனை காவல் நிலையத்தில் அழைத்து விசாரிக்காமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருப்பவரை கல்லூரிக்கு அழைத்து குற்றவாளி போல் மிரட்டி இப்புகார் மீது நடவடிக்கை தேவையில்லை என எழுதி வாங்கியுள்ளனர். காவல்துறையினர் கல்லூரி நிர்வாகத்திற்கு சாதகமாக ஆதரவாகவும் நடந்து கொள்கின்றனர். எனவே சமயபுரம் காவல் ஆய்வாளர், கொள்ளிடம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர், லால்குடி சரக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஆகியோர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுத்துள்ளோம். மேலும் ஒழுங்கு நடவடிக்கை குழு ஏற்படுத்தி உரிய விசாரணை செய்து அறிக்கை தாக்கல் செய்கிறோம் என தெரிவித்துள்ளனர். ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இல்லை என்றால் மாநில நிர்வாகத்தில் கூடி அடுத்த கட்ட நடவடிக்கையை அறிவிப்போம் என தெரிவித்தார்.